Hi friends, good evening. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Nifty and Bankniftyக்கான போஸ்ட் அனலைஸ் தான். அதே போல் நம்ம நேற்று சொல்லியிருந்தோம், எஸ்டர்டே ஐயை மேலே கேண்டில் க்ளோஸ் வச்சுருந்தோம்னா கால்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்கன்ட்டு. ஆனால் மார்க்கெட் என்ன ஆச்சு, கீழே க்ளோஸ் வச்சுட்டு நல்லா மூமெண்ட்டு மேலே கொண்டு போயிட்டாங்க. அதே போல் நிஃப்டியில் அதே போல் தான் மார்க்கெட் இந்த ஹையை கிராஸ் பண்ணும்போது மேலே கேண்டில் வச்சா மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதுக்கு கீழே ஓப்பன் ஆகி மார்க்கெட் நல்லா மேலே போயிடுச்சு. எப்போது டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரடில் ஓப்பன் ஆகிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் செவன் ஹண்ட்ரட் வரையும் போய் ஒரு சின்ன ரிவர்சல் வந்திருக்கு. இது ட்ரேடாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியுமான்றதை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேங்க் நிஃப்டிக்கு போவோம். ஃபைவ் மினிட்ஸில் போயிட்டு இன்னையோட Trade எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு கேண்டில் அவாய்ட் பண்ணிவிட்டு செகண்ட் கேண்டிலோட closing fifty seven three hundred fifty seven three hundred call and put option எடுத்துப்போம். இதே போல் புட் சைடு எடுத்தாச்சு. இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனது கீழே, இங்கே ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி நமக்கு ரீடெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம் கால் சைடுக்கு. இங்கே போய் வந்திருந்தால் நமக்கு ஒரு Trade கிடச்சிருக்கும். ஆனால் மார்க்கெட் அது வர்றதுக்கு முன்னாடி ரிவர்ஸ் ஆகி போயிடுச்சு. ஸோ அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம அதை விட்டாச்சு. அதே போல் புட் சைடில் நமக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட் இதுதான். ஏன்னா ப்ரீவியஸ் சப்போர்ட் எதுவும் கிடையாது, அதுதான் இதுதான் ப்ரீவியஸ் சப்போர்ட்டு. இந்த ப்ரீவியஸ் சப்போர்ட்டில் இருந்து மார்க்கெட் மேலே போதா கீழே போதான்னு தெரியாது. ஸோ அதனால் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆக சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு Trade எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தோம். அது ஒரு Stoploss ஹிட் ஆகிடுச்சு. தேர்ட்டி பாயிண்ட்ஸ் வரையும் Stoploss ஹிட் ஆகிட்டு இன்னும் நல்லா கீழே போயிடுச்சு. இந்த கீழே போனதுக்கப்புறம் நம்ம ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணாமல் வெயிட் பண்ணணும். ஏன்னா மார்க்கெட் தொடர்ச்சியாக மேலேயே போயிருக்காது. அதே போல் இதில் நம்ம ஒன் ஹவர் அனலைஸை பார்க்கணும். பார்க்கும்போது ப்ரீவியஸ் சப்போர்ட் எதுவும் கிடையாதுன்றதால இதுக்கு ப்ரீவியஸ் சப்போர்ட்டு கிடையாது, எங்கேருந்து ரிவர்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு. அதனால் மார்க்கெட்டை அப்போ வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன். அதே போல் மார்க்கெட் இங்கே ரொம்ப நேரமாக சஸ்டெயின் பண்ணிவிட்டு ஒரு ஃபார்ட்டி பாயிண்ட்ஸுக்கு மேலே போச்சு இல்லையா, அப்போ வந்து இதே லைனுக்கு வரும்போது ஒரு Trade எக்ஸிட் பண்ணியாச்சு. அப்போ எக்ஸிட் பண்ணும்போது நமக்கு ஒரு ஹண்ட்ரட் அண்ட் இதுவரையும் நம்ம க்ளோஸ் பண்ணியாச்சு. ஆனால் அது ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் மேலே போய் க்ளோஸ் வச்சுது. ஸோ நமக்கு one hundred and forty points வரையும் மேலே போயிருக்கும். இது எப்படி நம்ம ட்ரேடாக பார்த்தோம்னா டபுள் பாட்டம் எடுத்திருக்கு. இங்கே டபுள் பாட்டம் இருக்கு, அதே போல் இங்கே டபுள் டாப். உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸாக பார்த்தா தெரியும் டபுள் டாப். நம்ம இதை எக்ஸிட் பண்ணி இங்கேருந்து ஒரு Trade எக்ஸிட் பண்ணோம். புட் சைடில் நல்லா ப்ராஃபிட் கிடச்சிது. அதுவே இங்கேருந்து மேலே போயிருந்ததுன்னா நம்ம கேண்டில் இது கீழே க்ளோஸ் வச்சுருப்போம், நம்ம எக்ஸிட் பண்ணியிருப்போம். அதே போல் நல்லா ப்ராஃபிட் கிடச்சி திருப்பியும் மார்க்கெட் கீழே வந்தது. நம்ம மார்க்கெட் இது வரையும் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் வராமல் அதுக்கு முன்னாடியே ரிவர்ஸ் ஆகி போயிடுச்சு. நமக்கு பிரச்சனை எதுவும் கிடையாது. அதே போல் மார்க்கெட் இது வரையும் வந்துருந்ததுன்னா திருப்பி ரிவர்ஸ் ஆக சான்சஸ் இருந்திருக்கும். ஆனால் மார்க்கெட் அதுக்குள்ளே க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்னைய ட்ரேடில் ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். அதே போல் நிஃப்டியில் பார்ப்போம். நிஃப்டியில் ஃபஸ்ட்டு கேண்டில் அவாய்ட் பண்ணிட்டு செகண்ட் கேண்டில் twenty five double five zero. எப்பயுமே ஸ்ட்ரைக் ப்ரைஸை சேமாக எடுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு மூமெண்ட்ஸ் நல்லா கிடைக்கும், அக்யூரேட்டும் கரெக்டாக இருக்கும். சேம் பேங்க் நிஃப்டியில் பார்த்த மாதிரியே நம்மளோட கேண்டில் ஓப்பனில் இங்கே தான் இருந்தது, இது வரையும் வந்திருக்கணும். பட் வராமே க்ளோஸ் ஓப்பன் அப்படியே மேலே போயிட்டாங்க. சரி ஓகே போயிட்டாங்கன்றதால நம்ம விட்டாச்சு. பட் புட் சைடில் ப்ரீவியஸ் சப்போர்ட்டுன்றது இதுதான். அங்கே போயிட்டு கேண்டில் கீழே க்ளோஸ் வச்சதால் எக்ஸிட் பண்ணியாச்சு. ஆனால் எக்ஸிட் பண்ணக்கப்புறம் மார்க்கெட் ஒரு நல்ல மூமெண்ட்டை கொடுத்துட்டு திருப்பியும் கீழே வந்துடுச்சு. ஏன்னா இந்த டே ஐயை பிரேக் அவுட் பண்ணி போயிருக்கணும், ஆனால் போகாமே அதுக்கு முன்னாடி கீழே வந்துச்சு. அப்படின்னா மார்க்கெட் இன்னும் நல்லா மேலே போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். சரி, அதனால் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். மார்க்கெட் ஒரு ரொம்ப நேரமாக இங்கே சஸ்டெயின் பண்ணதால் இங்கே மார்க்கெட்டு ஒரு Trade எடுத்திருந்தால் ஒரு மினிமம் தேர்ட்டி பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கும், தேர்ட்டி ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கும்.
நம்ம பேங்க் நிஃப்டியில் எடுக்கிறதால நிஃப்டியில் இன்றைக்கி Trade எதுவும் எடுக்கலை. புட் சைடில் நோ Trade, கால் சைடில் நோ Trade. பேங்க் நிஃப்டியில் புட் சைடில் ஒரு Trade, கால் சைடில் ஒரு Trade, ஒன்று லாஸு ஒன்று ப்ராஃபிட். இது போல் தான் இருக்கும் market. So okay, no issue. நமக்கு ஃபார்ட்டி பாயிண்ட் போய் one hundred point profit. So sixty points நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. அதே போல் நாளைக்கு மார்க்கெட் எப்படி போகும் அப்படின்றத பார்ப்போம். நாளைக்கு மார்க்கெட் நிஃப்டியில் பார்க்கும்போது இது புது ஐ வச்சுருக்காங்க. இப்போ இந்த புது ஐயை வச்சதால் நம்மளோட மார்க்கெட் Monday அன்னைக்கு இதுக்கு மேலே ஓப்பன் ஆச்சுன்னா கால் சைடில் டைரெக்டாக ஓப்பன் ஆகினாவே நீங்கள் டைரெக்டாக Trade எடுத்துடலாம். இன்கேஸ் அதுக்கு கீழே ஓப்பன் ஆச்சுன்னா மார்க்கெட்டை வெயிட் பண்ணுங்கள். இதுக்கு கீழே மார்க்கெட் போச்சுன்னா, கீழே க்ளோஸ் வச்சதுன்னா புட் சைடுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதே போல் மார்க்கெட் வந்து இந்த ட்ரெண்ட் லைனை பேஸ் பண்ணி போயிட்டு இருக்குது. ஸோ ட்ரெண்ட் லைனை பேஸ் பண்ணி போகிறதால நாளைக்கு மார்க்கெட் கீழே போகுமா Monday மார்க்கெட் அப்படின்றது ஓப்பன் ஆனால் தான் தெரியும். மார்க்கெட் ஓப்பன் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். ஓகே, அதே போல் பேங்க் நிஃப்டியில் ட்ரெண்ட் லைன் எதுவும் போட முடியாது. ஏன்னா அவன் பாட்டு மேலே வச்சு வச்சு போயிட்டே இருக்கான்றதால இன்னைக்கு ஐயோட மார்க்கெட் மேலே ஓப்பன் ஆச்சுன்னா ஒரு Trade EXIT பண்ணலாம் கால் சைடில். அதுவே கீழே ஓப்பன் ஆச்சுன்னா மார்க்கெட் இந்த லைனை கீழே பிரேக் அவுட் பண்ணுற வரையும் வெயிட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் friends. So watch our channel and share your friends. Thank you.